வணக்கம். இன்னைக்கு நாம பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 அத பத்தி ஒரு ஆழமான பார்வைக்கு போகலாம். நம்ம கிட்ட ஒரு விரிவான ரிப்போர்ட் இருக்கு. சந்தை நுண்ணறிவு, உள்ளடக்க உத்தி இதெல்லாம் வச்சு ஒரு முக்கியமான விஷயத்த அலச போறோம். அதாவது தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவரோட அந்த நேரடியான, சில சமயம் கொஞ்சம் கடுமையான அணுகுமுறை இருக்கே.
ஆமா, அது இருக்கு.
அது வந்து பிக் பாஸ் தமிழ் வெற்றி ஃபார்முலாவே மாத்திருச்சா? இதுதான் கேள்வி. இந்த ஷோவோட உத்திகள், முக்கியமான போட்டியாளர்கள், யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுதான் எங்களோட நோக்கம். அக்டோபர் 5, 2025 அன்னைக்கு ஸ்டார் விஜய் அப்புறம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா.
முக்கியமா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மறுபடியும் தொகுப்பாளர். இதுவே ஒரு பெரிய விஷயம்.
நிச்சயமா. விஜய் சேதுபதி தொடர்ந்து இருக்கிறது வந்து நிகழ்ச்சியோட ஒரு முக்கிய அம்சம். ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றேன். அவரோட அந்த ஸ்டைல், சிலர் வந்து அதை பாரபட்சம்னு சொல்றாங்க. சிலர் வந்து இல்ல, இது நேர்மையான விமர்சனம், கொஞ்சம் கடுமையா இருக்கு, அவ்வளவுதான்னு சொல்றாங்க. எது எப்படியோ அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த பகுப்பாய்வுல அதை vjs விளைவுன்னு சொல்றாங்க பாருங்க.
vjs விளைவு.
ஆமா, அதாவது போட்டியாளர்கள் கிட்ட முன்ன விட அதிகமா அந்த தாக்கு பிடிக்கிற திறனை, ரெசிலியன்ஸை எதிர்பார்க்குது. இந்த பிரஷர் வந்து ஷோவோட டிராமாவை கூட்டுது. ஆனா போட்டியாளர்கள் இதை சமாளிக்க ரெடியா இருக்கணும்.
அப்போ இந்த vjs விளைவு வெற்றியாளரை தீர்மானிக்கிறதுல ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்றீங்க. போன சீசன்ல இது எப்படி வேலை செஞ்சது?
கண்டிப்பா. BBT8 Muthukumaran அவர் ஒரு நல்ல உதாரணம். வெறும் ஸ்ட்ராட்டஜி மட்டும் பத்தாதுன்னு அவர் ப்ரூவ் பண்ணாரு. அவருக்கு வந்த பர்சனல் விமர்சனங்கள், அந்த அழுத்தம், அதெல்லாம் தாங்கி நின்ன விதம், அவரோட அந்த நேர்மை, அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட ஒரு அனுதாபத்தையும் பெரிய சப்போர்ட்டையும் உருவாக்குச்சு. இதுதான் அந்த தாக்கு பிடிக்கும் தன்மை.
ஓ.
அதனால விஜய் சேதுபதி காலத்துல இந்த மாதிரி தொகுப்பாளரோட விமர்சனங்களை தாங்கி அதுல இருந்து மீண்டு வர்றவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பலம் கிடைக்குது. ரிப்போர்ட் கூட தான் சொல்லுது, தொகுப்பாளரால வெரிஃபை பண்ணப்பட்ட இல்லைன்னா விமர்சனங்களை நல்லா ஹேண்டில் பண்றவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்னு.
ஆனா
ஆனா PwC மாதிரி கம்பெனி ஓட்டு எண்ணிக்கை ஆடிட் பண்றதால உண்மையான மக்கள் அதை ஒரு ரொம்ப முக்கியம். அதுல மாற்று கருத்து இல்ல.
சரி, இந்த vjs விளைவு ஒரு பக்கம் இருக்கட்டும், உள்ள வர போட்டியாளர்கள் அவங்கள பத்தி பார்க்கலாமா? இந்த தடவை தேர்வுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உத்தி தெரியுதே, ரெண்டு குரூப் ஆடியன்ஸ குறி வைக்கிற மாதிரி.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த தடவை போட்டியாளர் தேர்வு ரொம்ப திட்டமிட்டு நடந்திருக்கு. ஒரு பக்கம் பாரம்பரிய டிவி ரசிகர்கள், முக்கியமா சீரியல் பாக்குறவங்க. அவங்களுக்கு அவரை ஷாபனா ஷாஜஹான், செம்பருத்தி சீரியல், அப்புறம் குக் வித் கோமாளி 6 ஃபைனலிஸ்ட் வேற.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு நல்ல குடும்ப ஆடியன்ஸ் பேஸ் இருக்கு. வினோத் பாபு, புவி அரசு இவங்களும் அந்த கேட்டகரி தான்.
இன்னொரு பக்கம் டிஜிட்டல் தலைமுறை, சோஷியல் மீடியா பிரபலங்கள். உதாரணத்துக்கு சிந்தியா வினோலின்.
ஓ, சிந்தியா.
அவங்களுக்கு 918K followers இருக்கிறாங்க. முக்கியமா அந்த 1.98% engagement rate.
1.98% engagement ரேட்னா என்ன? அது எப்படி ஓட்டா மாறும்? அது கொஞ்சம் புரியல.
நல்ல கேள்வி. 1.98%ன்றது சோஷியல் மீடியால ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது சிந்தியாவோட போஸ்ட்டுக்கு லைக், கமெண்ட், ஷேர் பண்றவங்க எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தி. அவங்க ஃபேன்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து அவங்க ஓட்டு பதிவுல தீவிரமா இறங்குவாங்கன்றதை காட்டுது. விஜே பார்வதியும் இதே டிஜிட்டல் குரூப் தான். இவங்களால யங் ஓட்டர்ஸை ஈஸியா இழுக்க முடியும்.
சரி.
இந்த ரெண்டு குரூப்புக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸுக்காக பாலசரவணன் மாதிரி காமெடியன்ஸும் இருக்காங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு.
ஆக டிவி ரசிகர்கள் பலம் ஒரு பக்கம், ஹையஸ்ட் என்கேஜ்மெண்டோட டிஜிட்டல் ஃபேன்ஸ் இன்னொரு பக்கம். இந்த பகுப்பாய்வு மாடல் வந்து வெற்றி வாய்ப்பை எப்படி பாக்குது? ஷாபனா பேர் தான் ரொம்ப முன்னாடி அடிபடுது. அது ஏன்?
இந்த ஆய்வு வந்து ஒரு கணிப்பு மாடல் யூஸ் பண்ணுது, இதுக்கு முன்னாடி ஜெயிச்சவங்களோட பேட்டர்ன் வச்சு. இதுல பாத்தீங்கன்னா டிவி தளம், அதாவது சீரியல் ரசிகர்களோட ஓட்டு வங்கிக்கு 40% வெயிட்டேஜ். அதுதான் இப்போதைக்கு பெருசு, ஸ்டெடியா இருக்கிற ஓட்டு வங்கி.
40%. ஓகே.
அடுத்து விஜய் சேதுபதி பீரியட்ல ரொம்ப முக்கியமா பார்க்குற அந்த தாக்குப்பிடிக்கும் தன்மை, ரெசிலியன்ஸ், அதுக்கு 30%. டிஜிட்டல் ஓட்டு வங்கிக்கு 20%. அப்புறம் போட்டியாளரோட பொதுவான நியூட்ராலிட்டி, அதாவது பெருசா சர்ச்சை இல்லாம இருக்கிறதுக்கு 10%. இந்த கணக்குப்படி பார்த்தா ஷாபனா ஷாஜஹான் தான் கோல்டு டியர்ல இருக்காங்க, முன்னணி நிலை. அவங்களோட அந்த வலுவான சீரியல் ரசிகர் தளம் பிளஸ் குக் வித் கோமாளில அவங்க காட்டுன அந்த தாக்குப்பிடிக்கும் தன்மை, இது ரெண்டு முக்கிய காரணம்.
அப்போ வினோத் பாபு, விஜே பார்வதி, சிந்தியா இவங்க நிலைமை?
அவங்க அடுத்த கட்டத்துல சில்வர் டியர்ல இருக்காங்க. வினோத் பாபுக்கு டிவி சப்போர்ட் இருக்கு. விஜய் பார்வதி, சிந்தியா இவங்க டிஜிட்டல்ல ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ஜெயிக்கணும்னா அவங்களுடைய ஸ்பெசிபிக் ஃபேன் பேஸை தாண்டி அந்த பெரிய குடும்ப ஆடியன்ஸோட சப்போர்ட்டையும் வாங்கணும்.
அது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா?
ஆமா, அது அவங்களுக்கு ஒரு பெரிய சவால். ஷாபனாக்கு இருக்கிற அந்த ஆரம்பகட்ட அட்வான்டேஜ் இவங்களுக்கு இருக்குமான்னு போக போக தான் தெரியும்.
சரி. ஆக இந்த ஆழமான பார்வை மூலமா BBT9ஓட வியூகங்கள், விஜய் சேதுபதியோட தாக்கம், போட்டியாளர்களோட இந்த கலவை, அப்புறம் ஷாபானா ஷாஜஹானோட தற்போதைய முன்னணி நிலை, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த சீசன் வந்து தொகுப்பாளரோட ஆளுமைக்கும் போட்டியாளர்களோட தாக்கு பிடிக்கும் திறனுக்கும் நடுவுல நடக்க போற ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேம். இப்போதைக்கு இருக்கிற கணிப்புப்படி பாரம்பரிய டிவி பின்னணி உள்ளவங்களுக்கு, குறிப்பா ஷாபானாக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தெரியுது. ஆனா bigboss ஆட்டம் எப்ப வேணா மாறலாம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. யோசிச்சு பாருங்க. விஜய் சேதுபதியோட இந்த நேரடியான, சில சமயம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான அணுகுமுறையாலேயே ஒருவேளை ஆரம்பத்துல எல்லாரும் கம்மியா மதிப்பிட்ட, யாரும் பெருசா எதிர்பார்க்காத ஒரு போட்டியாளர் இந்த vjs விளைவையே தங்களுக்கு சாதகமா மாத்தி ஒரு அண்டர்டாக் மாதிரி ஆகி பார்வையாளர்களோட அனுதாபத்தை வாங்கி திடீர்னு முன்னுக்கு வர முடியுமா? அப்படி நடந்தா அது ஆட்டத்தோட போக்கே மாத்திரும் இல்ல? யோசிச்சு பாருங்க.